வணக்கம் தோழர்களே. அட்டி மேல அட்டி விழுகிறத நேரடியா பார்க்கணும்னா நீங்க மோடியை பார்த்துக்கலாங்க. முதல் நாளே ஏற்கனவே சும்மா அடி இந்தியா கூட்டணிட்டு வாங்கியிருக்காரு. இப்ப கூட்டணி கட்சியில இருந்து 10 ஆண்டுகள் ஆதரவு கொடுத்த பிஜு ஜனதாதளம் இனிமேல் உங்களோடு ஒட்டும் உறவும் இல்லை, எந்த எல்லைக்கும் போக தயாரா இருக்கிறோம் அப்படின்னு நேத்து அவங்களோட இருந்த எல்லா உறவுகளையும் முறித்திருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, கடந்த 10 ஆண்டுகளா அமைச்சராக இருந்தவங்க, முன்னாள் முக்கியமான ஒன்றியத்துறை அமைச்சராக இருந்தவங்க அந்த பிஜேபியை விட்டு வெளியேறினாங்க இல்லையா, அவங்க தேசியவாத காங்கிரஸ் கட்சியில அங்கமாயிட்டாங்க. அதுல போய் ஜோதியில ஐக்கியமாயிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கும்போது தமிழ்நாட்டுல சில கூத்து நடக்குதுங்க. நம்ம அண்ணாமலை ஆட்டுக்குட்டி, அப்புறம் தமிழிசை அக்கா எல்லாரும் சேர்ந்து ஆளுநரை சந்திச்சிருக்கிறாங்களாம். ஆட்சியை கலைங்க, சிபிஐக்கு போங்க அப்படின்னு உள்ள போய் உருட்டி இருக்குங்க. அதோட கள்ளக்குறிச்சியில் நடந்த சாராய சம்பவம் இருக்குல்ல, விஷசாராய சம்பவம், அதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டியது ஒரு எதிர்கட்சியினுடைய கடமை. அதை அதிமுக செய்யுது. அதிமுக என்ன பண்ணிருக்குன்னா, பாண்டிச்சேரியில போராட்டம் நடத்தியிருக்கு. எதிர்கட்சி கடமையை ஆத்திரலாம்னு நினைச்சு போராட்டம் பண்ணா சிபிஐக்கு உத்தரவிட வேண்டும், இந்த வழக்கை சிபிஐ தான் விசாரிக்க வேண்டும் என்று கோரி ஆர்ப்பாட்டம் நடத்துது அதிமுக. ஆனா அதுல சிபிஐன்னு எழுதுறதுக்கு பதிலாக சிபிஐன்னு எழுதிட்டாரு. பிக்கு பதிலாக பியை போட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம் தெரியுமா? communist பார்ட்டி ஆஃப் இந்தியா தான் விசாரிக்கணும்னு அர்த்தம். பாவம், நேற்று பூரா நெட்டிசன்கள் வச்சு செஞ்சுட்டானுங்கன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கே வைத்தறிச்சலா போச்சுன்னா அந்த அளவுக்கு செஞ்சு விட்டாங்க நம்ம தமிழ்நாட்டு மக்கள். இதை பேசி தானங்க ஆகணும். நேத்துல இருந்தே செம்ம அட்டி வாங்கிட்டு இருக்கிறாரு நம்ம ஜி. அதுவும் காலையில விடிஞ்சதுல இருந்து வாங்கி அடையிற வரைக்கும் வாங்கினாரு. போற இடம் வர்ற இடம்னா பொடனிலே பொலேர் பொலேர்னு அடி வாங்கினாரு. அப்படி என்ன நினைச்சுன்னு கேட்குறீங்களா? ஏற்கனவே கையில அரசியல் சாசன புஸ்தகத்தை எடுத்துட்டு போனாங்களா? நம்ம ஆளுங்க வேற போய் பதவி ஏற்கும் போது அரசியல் சாசன புத்தகத்தின் மீது ஆணையாகன்னு சொல்லி பதவி ஏற்றிருக்குங்க. அதுவே அதுங்களுக்கு கடுப்பாயிருச்சு. அதுங்க பூரா ஜெய் ஸ்ரீராம் கோஷ்டி இல்லையா, அதை சொல்லி கதறிக்கிட்டு கிடக்க நம்ம ஆளுங்க அரசியல் சாசன சட்டத்தை காட்டி கதற விட்டுட்டாங்க. இதுல சும்மா தெறிக்க விட்டுருக்குறாங்க நேத்து பார்லிமெண்ட்டுக்குள்ள. இதுதான் அங்க நடந்திருக்குன்னா, கிட்டத்தட்ட பல பத்து ஆண்டுகளாக பிஜேபியோட நெருக்கமா இருந்ததுதான் பிஜு ஜனதா தளம். ஒடிசாவினுடைய 25 ஆண்டுகால ஆட்சியை செய்தவர்கள் பிஜு ஜனதா தளம். உங்களுக்கு நல்லா தெரியும். படுதோல்வி அடைஞ்சிருக்கு அந்த கட்சி. ஒரு இடத்து கூட நாடாளுமன்ற சீட்டு வரல.
அப்புறம் எப்படிங்க ஒட்டுமில்ல உறவும் இல்லைன்னு சொல்றாங்கன்னு தானே கேக்குறீங்க. ஆனா மாநிலங்களவையில, நாடாளுமன்ற மாநிலங்களவையில 9 பேர் இருக்கிறாங்க. இப்போ பெரும்பான்மை மக்களவையில இருக்கிறதுனாலதான் பேசாம விவாதிக்காம அனுமதி பெறாம நாடாளுமன்றத்தை ஒரு மண்ணா கூட மதிக்காம அவங்களுக்கு பிடிச்ச அத்தனை சட்டத்திட்டங்களையும் எழுதிட்டு இருந்தானுங்க கடந்த 10 ஆண்டுகளா. ஆனா இப்போ வலுவான எதிர்கட்சியா இந்தியா கூட்டணி இருக்கு, காங்கிரஸ் இருக்கு. அந்த காங்கிரசினுடைய தலைவரா, அதுவும் குறிப்பா ராகுல் காந்தியே எதிர்கட்சி தலைவரா வந்தது இன்னும் தலைவலி அந்த கும்பலுக்கு. இப்படி இருக்கும்போது ஏற்கனவே இந்த முறை என்ன ஆகி போச்சு, 2019 மாதிரிலாம் இல்லை, 2024 பெரும்பான்மை கூட வர முடியாம போச்சு. மாநில கட்சிகள் காலில் விழுந்து ஏதோ ஆட்சி அமைச்சிருக்காரு நம்ம ஜி. அதுல என்ன சிக்கல்னா நினைச்சதெல்லாம் நிறைவேற்ற முடியாது. ஏற்கனவே மாநிலங்களவையில தத்து பத்துன்னு தெரிஞ்சிட்டு இருந்ததுதான் பிஜேபி. இப்போ ஆளுக்காளு தாங்க, நாங்க உங்களுக்கு ஆதரவு கிடையாது, உங்களோட நாங்க பேச மாட்டோம், உங்களோட எங்களுக்கு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல இத்தனை வருடங்களாக இவங்க போட்ட எல்லா சட்டத்திட்டத்துக்கும் கண்ணை மூடிட்டு கையெழுத்து போட்டதா பிஜு ஜனதா தளம். இப்ப பிஜு ஜனதா தளத்துக்கு 9 எம்பிஸ் இருக்கிறாங்க மாநிலங்களவையில. ஒரு சட்டத்தை நிறைவேற்றணும்னா மாநிலங்களவையும் ஒப்புதல் கொடுக்கணும், இல்லாமலும் நிறைவேற்றலாம், மாட்டுக்கு அடிச்சு விட்டு போகலான்னு வச்சுங்களேன், அது ஜனநாயகம் கிடையாதுல்ல. ஜனநாயக முறைப்படி விவாதித்து ஒரு சட்டத்தை உருவாக்கணும்னா மாநிலங்களவையும் ஒப்புதல் தரணும். அதுல பிஜு ஜனதா தளம் இன்னைக்கு கடும் கோபத்துல இருக்கு. அறிவிச்சிருக்கிறாங்க, உங்களோடு எங்களுக்கு ஒட்டும் உறவும் இல்லை என்று. பிஜு ஜனதா தளத்தினுடைய மாநிலங்களவை உறுப்பினர் சஸ்மித் பத்ரா என்கிற எம்பி ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, இங்க பார், எங்க மாநிலத்துக்கு ஒடிசாவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா வச்சு செஞ்சிருவோம், இனி எல்லாம் உங்களை வேடிக்கை பார்க்க மாட்டோம், அடிச்சு தூக்கிடுவோம் அப்படின்ற அளவுக்கு கடுப்பாகி பேசியிருக்கிறார். அதோட எங்க மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கணும், எங்க மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து இங்க வழங்கணும், அது மட்டும் நீ வழங்காம இருடி, உன்னை நாங்க எப்படி லெப்ட்ல டீல் பண்ணோன்னு பாருன்னு மிரட்டி இருக்காருங்க. இனிமேல்லாம் பாஜக கூட்டணின்னா ஆதரவுன்ற பேச்சுக்கே இடமில்ல. உனக்கு என்னையா ஆதரவு? எம்புட்டு அடிச்ச ஒடிசாவில ஆட்சியை பிடிக்கணுக்காக எம்புட்டு போய் சொன்ன. அந்த தமிழ்நாட்டில் இருக்கிற பாண்டியன் வந்து ஒடிசாவை கைப்பற்ற போறாரு, ஒரு தமிழன் தம்மை ஒடிசாவை ஆளலாமா, என்னென்ன அசிங்கமாலாம் பேசுனீங்க. ஒரு ஜனநாயக நாட்டுல எதெல்லாம் பேசக்கூடாதோ அதெல்லாம் பேசுனீங்க. இப்ப வந்துகிட்டு ஒட்டு உறவுன்னு உறவாடிக்கிட்டு நீங்க ஒத்துழைப்பு தரணும்னு கேட்டா நாங்களாம் தருவோமா? கனவுல கூட நினைக்காத, உனக்கு ஒத்துழைப்பு கிடையாது. அதோட நாங்க எங்கள் மக்களுக்காக எந்த எட்ஜுக்கும் போவோம், எவ்வளவு தூரத்துக்கு போய் போராட்டம் நடத்துவோம், நீ பார்க்க போறடி அப்படின்னு நம்ம அண்ணாமலை படத்துல ரஜினி பேசுவார்ல, நீ எதிரி அண்ணாமலையை பார்த்தது இல்ல, இனி பாப்பான்ற மாதிரி வச்சு செஞ்சிருக்கிறாங்க. நமக்கு சந்தோஷம். 10 வருஷமா கண்ணை மூடிட்டு பார்த்த இடத்துலலாம் கையெழுத்து போட்டா கும்பல், இன்னைக்கு நாங்க இருக்க மாட்டோம் அப்படின்ட்டாங்க. பிஜேபி கூடாரம், அது குறிப்பா மகாராஷ்டிரால, மும்பை இருக்கு இல்லையா, மகாராஷ்டிரால தான் மும்பை இருக்கு. அந்த மகாராஷ்டிராவில பிஜேபி கூடாரம் காலியாயிட்டு இருக்கு, ஒன்னொன்னா அத்துக்கிட்டு வெளியே ஓடிக்கிட்டு இருக்கு.
அதுல ஒருத்தர் தான் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரா இருந்தவர் தான் சூரியகாந்த் பட்டேல். இவர் தான் இந்த கட்சியில இருந்து முந்தா நாள் வெளியேறினாரு. வெளியேறினவர் நேரா போய் எங்கிருந்து வந்தாரோ அங்கேயே சென்று விட்டார்னு பகவத்கீதை மாதிரி போய் சேர்ந்துட்டாரு. முதல்ல வந்து தேசியவாத காங்கிரஸ் கட்சியில இருந்தா 2014 இந்த கட்சிக்கு தாவி அமைச்சராயிருக்காப்புல. திரும்ப இந்த கட்சி கொடுத்த அவமானம் தாங்க முடியாம தோல்விக்கு பொறுப்பேற்று அங்கிருந்து ராஜினாமா பண்ணி இங்கிட்டு வந்து தேசியவாத காங்கிரஸ் கட்சியில இணைஞ்சிட்டாப்புல. ஆக மகாராஷ்டிராவுல கழுத தேஞ்சு கட்டரும்பான கதையாக காவிகள் கூடாரம் காலியாகிட்டு இருக்கு. அங்க அவங்களுக்கு எந்த நேரத்திலையும் மாநில அரசு கவிழும் அபாயம் இருக்கு. ஏன்னா அஜித் பவார் போனார் இல்லையா தேசியவாத காங்கிரஸை பிரிச்சுக்கிட்டு, அந்த அஜித் பவார் 8 எம்பி வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறவரு, அவருக்கு ஒரு கேபினெட் அமைச்சர் கூட கொடுக்கலங்க. ஒரு எம்பி வச்சிருக்கிறவர் கூட கேபினெட் அமைச்சர் வாங்கியிருக்காரு. ஆனா இவங்களுக்கு இத்தனை எம்பிஸ் வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு கேபினெட் அமைச்சர் கொடுக்காம இணை அமைச்சர் கொடுத்துருக்குறாங்க. அதுல அவர் கடுப்பாகி காண்டாகி எங்களை பார்த்தா அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு எப்ப வேணாலும் கூட்டணி உடைகிற அபாயத்தில் இருக்கிறது. ஆக மகாராஷ்டிராவுல மண்ணக்கவி இருக்கு நம்ம காவி கும்பல். இதெல்லாம் என்னங்க பிரமாதம். நம்ம அண்ணாமலை அப்படியே காயை நகர்த்தினார்னா சும்மா வெட்டி தள்ளிடுவாரு. அதுல ஒண்ணுதான் இங்க கள்ளக்குறிச்சியில விஷச்சாராய மரணத்திற்கு எதிராக போராடுறாராம். யாரு? மொத்தமா வந்து சாராயம் காய்ச்சி விற்கிற குரூப்ல இருந்து வந்தவர் போராடுறாராம். என்னங்க இந்தியா முழுசும் நீங்க பாருங்க, போத பொருள் பிஜேபி ஆள்ற மாநிலங்கள் தானே அதிகம், வன்முறை பிஜேபி ஆள்ற மாநிலங்கள் தானே அதிகம், பெண்களுக்கு பாதுகாப்பின்மை பிஜேபி ஆளுற மாநிலங்கள் தானே அதிகம், கல்வி அறிவும் வேலை வாய்ப்பும் மற்ற சூழல் பிஜேபி ஆளுற மாநிலத்துல தானே வருது. நான் கோயிலை கட்டுறேன் குளத்தை வெட்டுறேன்னு சொல்லிட்டே திரியிற கும்பல் எது இதானே? அப்ப இந்த கும்பல் ஆட்சியில தானே ஏராளமான போதை பொருள் பிடிபட்டு இருக்கு. அங்க சாராயத்தை 1.5 லட்சம் லிட்டர் எரிசாராயத்தை கேன்ல எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. மொத்தமா சிக்கியிருக்கான் 3 வருஷத்துக்கு முன்னாடி. இப்படி ஏராளமான கேஸ் இருக்கு. அந்த கேஸுக்கு சொந்தக்காரங்க தான் இந்த பாலியல் ஜல்சா கும்பல். இது போய் ஆளுநர்கிட்ட முறையிடுறாங்களாம். அதுவும் ஒரு 8-10 பீஸு கிளம்பி போயிருக்கும் போல இருக்கு. அதுல நம்ம அக்கா ஒண்ணு, தமிழிசை ஒண்ணு, மொத்தமா போய் தமிழ்நாட்டை காப்பாற்றுங்கள் மிஸ்டர் ஆளுநர்னு. ஐயோ, நீங்களாம் இல்லாட்டினாலே tamilnadu நிம்மதியா இருக்கும். ஏன் நாங்கள் வாட்டுக்கு சந்தோஷமா கஞ்சியை குடிச்சுட்டு எங்கள் பிள்ளை குட்டியை படிக்க வச்சுட்டு ஆளுக்கு ஒரு வேலையை வாங்கி கொடுத்துட்டு நம்ம வாட்டு நிம்மதியா இருப்போம். இந்த கும்பல் வந்து 7.5 இழுத்து இலவ கூட்டி விட்டுருமேன்னு தான் நம்ம பயந்துகிட்டு இருக்கோம். அதுல இதுல போய் தமிழ்நாட்டை காப்பாற்ற போதுங்களாம். ஆடு நனையுதேன்னு ஓனாயி அழுதுச்சான். அது மாதிரி ஓரமா உட்காந்து காவிகள் அழுதுட்டு இருக்கானுங்க. இதுல கிளம்பி போயிருக்கு நம்ம சங்கி ரவி, ரம்மி ரவி என்று தமிழ்நாட்டு மக்களால் செல்லமாக அழைக்கப்படுகிற ரவி அவர்களை போய் சந்திச்ச உடனே அப்படியே நரம்பு புடைக்க பேசியிருக்கு.
ஷோ போய, ஆளுநரவே நாங்கள் டம்மியாக தான் வச்சுருக்கோம் தமிழ்நாட்டுக்குள்ள. நாங்கள் பார்த்து ஏதோ கஞ்சி ஊற்றி ஆளுநரை காப்பாற்றிட்டு இருக்கோம். என்னையா சும்மா சும்மா போய் அங்கே ட்ரங்கு பெட்டியை தூக்கிட்டு போயிடுவாங்க, இல்லைன்னு கட்டுக்கட்டாக பேப்பரை ஜெராக்ஸ் எடுத்துட்டு போய் கொடுக்குறது. எதுக்கு இந்த காமெடி வேற எல்லாம்? தமிழ்நாட்டுக்குள்ள நீ என்ன பண்ண முடியும் உன்னால? நான் சவாலாகவே சொல்கிறேன், என்ன பண்ண முடியும் உங்களால்? இது அறிவு சார்ந்த பூமிங்க. கேள்வி கேட்போம். முதலமைச்சரே தவறு செஞ்சாலும் நாங்கள் கேள்வி கேட்போம். எந்த இடத்துல முதலமைச்சரை ஆதரிச்சு நிற்கிறோமோ அப்போ அப்படி கம்பீரமாக கூட நிற்போம். அந்த அரசியல் தெளிவு எங்களுக்கு இருக்கு. உங்களை மாதிரி எல்லாத்துக்குள்ளேயும் அரசியல் வேலை பார்த்துக்கிட்டு உள் வேலை பார்த்துட்டு இருக்குது இல்ல. அதுல இந்த கும்பல் என்ன பண்ணிருக்கு தெரியுமா? சிபிஐக்கு உத்தரவிட வேண்டும். இல்லை என்ன என்ன உத்தரவிடணும்? ஐபிஎஸ் தானே படிச்ச அண்ணாமலை. எங்க ஊர் ஆடு மேய்க்கிறவனுக்கு இருக்க அறிவுல அரைப்பங்கு கூட உனக்கு இல்லையே. ஏன்னு கேட்குறேன்னா, ஆடு மேய்க்கிறதுக்கு அறிவு வேணும், தொழில்நுட்பம் வேணும், அது குறித்த நுட்பமான அறிவு இருந்தா மட்டும்தான் ஆடு மேய்க்க முடியும். அவங்களுக்கு இருக்கிற அறிவுல 1000த்துல ஒரு பங்கு கூட உனக்கு இருந்தா ஒரு மாநில அரசினுடைய அனுமதி இல்லாம சிபிஐ இங்க விசாரிக்க வர முடியாது. எவ்வளோ பெரிய மொக்க பதவியில இருந்தாலும் உள்துறை அமைச்சரால ஒன்றும் பண்ண முடியாது. இது கூட உங்களுக்கு தெரியல பாருங்க மிஸ்டர். சட்டமும் தெரியல, அரசியலும் தெரியல, அறிவும் இல்லை. நம்ம ஒன்றும் பண்ணதுக்கு இல்லை. அது நம்ம கட்சியா என்ன கவலைப்படுறதுக்கு? நம்ம அடிக்கிற கட்சி தானே, அது பாட்டுக்கு ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதில் போய் என்ன பண்ணியிருக்கிறாங்க, பயங்கரமாக காவியம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இனி அவ்வளோதான், tamilnadu ஆட்சி கலைக்கப்படும். ஒரு பூச்சியை கூட உங்களால் கலைக்க முடியாது தமிழ்நாட்டுக்குள்ளே. ஐயோ, பொம்மை வழக்கில் உங்களையெல்லாம் நார் நாராக கிழிச்சு தொங்க போட்டு ஒன்றிய அரசு உட்கார வச்சு அடிச்சு அனுப்பியிருக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு. இனிமேல்லாம் அப்படி டிக்கு டிக்கு டிக்குலாம் வாலாட்ட முடியாது, ஒட்ட நறுக்கிட்டோம் சட்டத்தை வச்சு, சரியா? அதனால இந்த ஆட்சியை கலப்போம் பூச்சியை கலப்போன்ற பூச்சாண்டியெல்லாம் இங்கே விடக்கூடாது. அதுக்கெல்லாம் வேற ஆளையும் வேற ஊரையும் பாருங்க, சரியா? அப்புறம் போய் ஒரு காப்பியை குடிச்சிட்டு வாங்க. அது இன்னும் ஒன்றும் உங்கள் பங்காளிங்க தானே ஆளுநர், போய் ஒரு காப்பியை கீப்பியை குடிச்சு விட்டு பேசிவிட்டு வாங்க. அடுத்து எங்கே கலவரத்தை ஆரம்பிக்கலாம், நீங்கள் ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டு வா. அதுக்காக ஓவரெல்லாம் உதார் விடக்கூடாது இந்த தமிழ்நாட்டில். ஏன்னா இங்கே எந்த குக்கரில் வச்சாலும் ஓம்பருப்பு வேகாது, அதுதான் ஓ இடம். இன்னொரு விஷயம், நம்ம பங்காளிங்க அதாங்க அதிமுக காரதுங்க போராட்டம் பண்ணியிருக்குங்க. பாராட்டுகள். எதிர்கட்சி நீங்கள் போராட்டம் பண்ணுங்க. விஷச்சாராயம் குடிச்சு இறந்து போயிருக்காங்க 59 பேர், நாங்கள் போராடுறோம். நியாயம், போராடுன்றேன். நீ போராடு, அது தப்பே கிடையாது. ஆனா போராடும் போது பேனர் வைக்கிறீங்களா, அதுல ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கெல்லாம் பார்த்துட்டு வையா. நீ தான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லேயே சிக்கிக்கிறீங்க இந்த அதிமுக கும்பல். ஏற்கனவே எங்கள் அண்ணன் எடப்பாடியார் எதில் சிக்கினார்னா, கம்பராமாயணத்தை எழுதியது சேக்கிலார்னு சொல்லி அதை 2 வருஷம் 3 வருஷம் வச்சு ஓட்டுனீங்க. இன்னைக்கு இப்போதான் மறந்துருப்பீங்க. அப்புறம் எங்கள் ஐயா ஓபிஎஸ் அவர் போய் மேடல் நின்றுட்டு அபிராமி அபிராமி ஆபிரகாம் லிங்கனுக்கு அபிராமி அபிராமின்னு வந்ததெல்லாம் கதை படிச்சிருக்கோம். சரி, எழுதும் போதாவது தப்பு இல்லாமல் எழுதலாம்ல. யாராவது நல்லா இருக்கலாம் படித்த பசங்கிட்ட சொல்லி ஒரு நல்ல பேனர் அடிக்கலாம்ல. பாண்டிச்சேரியில் போராட்டம் நடந்திருக்கு. பேனரில் சிபிஐ, ஏபிசிடியில் இருக்கிற பி இருக்குல்ல, அதை போடணும் சிபிஐ. இதுங்க சிபிஐன்னு போட்டிருக்குங்க. சிபிஐனா communist பார்ட்டி ஆஃப் இந்தியான்னு அர்த்தம். விசாரணை பண்றது CBI. Communist party of India ஒரு அரசியல் கட்சி, அது சாமானிய மக்களினுடைய குரலுக்காக உழைக்கக்கூடிய கட்சி. இந்த பாகுபாடு தெரியாம எங்க பங்காளிங்க மாட்டி நேத்து பூரா வச்சு செஞ்சிருக்கிறானுங்க நம்ம நெட்டிசன் பசங்க. அவங்ககிட்டலாம் சிக்கனா சீரழிச்சிட மாட்டானுங்க. அப்புறம் எங்க அண்ணன் எடப்பாடியார், எங்க அண்ணன் அது இவர் எல்லாம் அடி வாங்கிட்டு வந்திருக்குங்க. ஆழ்ந்த அனுதாபங்கள்.